ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கங்கணபதையே வரவரத சர்வஜனமே சமணே ஸ்வாஹா. ஓம் ஐ ஸ்ரீம் ஹ்ரீம் ஹ்ரீம் தீபிகா தேவியே வா வா வசி வசி கூம்பட் ஸ்வாஹா. ஓம் கணபதி சிவ தாயமணி கரிமுன்ன நிலைமை சாம்பரசம நாடி தருவாய் வா வா ஸ்வாஹா. ஓம் கணபதி மாங்கணபதி மகாகணபதி ஓம் ஸ்ரீ குபேர கணபதி. ஓம் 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 மகாகணபதி. ஓம் கணபதி கங்கணபதி மகாகணபதி. ஆவணி வந்தது உன்னி மதித்தருமாம். ஓம் ஓம் ஓம்.
ஓம் ஓம். கணபதியோட அருள் அனைவருக்கும் கிடைக்கும். காணொலியை பார்க்கின்ற அனைவருக்கும் கணபதியோட அருள் கிடைக்கட்டும். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி நிச்சயம் நல்லதே நடக்கும். ஓம் ஸ்ரீம் கிரீம் கிரீம் கம்பு கணபதியே வரவரத சர்வஜனமஸ்மானி ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கிரீம் கிரீம் கௌம்ப கணபதியே வரவரத சர்வஜனமஸ்மானி ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கிரீம் கிரீம் கௌம்ப கணபதியே வரவரத சர்வஜனமஸ்மானி ஸ்வாஹா. ஓம் கணபதி கணபதி மகாகணபதி ஓம். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. ஓம் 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 ஸ்ரீ கிரீம் கிரீம் கம்பக் கணபதியே வரவரத சர்வஜனமஸ்மானி ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கிரீம் கிரீம் கௌம்ப கணபதியே வரவரத சர்வஜனமஸ்மானி ஸ்வாஹா. ஓம் மகாகணபதி ஓம் கணபதி கணபதி மகா ஓம் கணபதி கணபதி மகாகணபதி.
நன்றி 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 ஐயா. அவனருளாலே அவன் திருவடிக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா. குருவே சரணம். வணக்கம் ஐயா. எல்லாம் வல்ல இறைவன் அனுக்கிரகத்தோடு தங்களின் குருவர்களும் சேர்ந்து எல்லாம் வல்ல அனைவரையும் ஆசீர்வதிக்க அன்போடு பிரார்த்திக்கிறேன் ஐயா. இறைவன் திருவடி சரணம். ஓம் ஓம் ஓம். கண்டிப்பாக அன்னதானத்தில் சிறந்து விளங்கும் ஐயா அவர்கள் அதை கலந்து கொண்டு சிறப்பியுங்கள். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி நிச்சயம் நல்லதே நடக்கும். அவன் ஓம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் தாழ்வான வேண்டுகோள். ஐயா ஐயாவின் ஞான சக்தி உயரும். மிகச் சிறப்பு ஐயா, நீங்கள் சொல்றது உண்மைதான், உண்மைதாங்க ஐயா. மகாகணபதி ஓம் கணபதி அருளோடு காலையில் ஒரு பிடி அரிசி வர வைத்து வையுங்கள். அவன் அருளாலே அவன் வணங்கி. ஓம் ஓம் மிகச் சிறப்பு ஐயா, மிகச் சிறப்பு ஐயா. எல்லாம் அவன் செயல். ஓம் ஓம். மகா கணபதியோட அருள் இன்னைக்கு இந்த ஆவணி மாதத்தில் மகா கணபதியோட அருள் வந்து எல்லாருக்கும் மிக சிறப்பான செழுமையாக இருந்து கொள்கிறது. வர்றது புரட்டாசி மாதம். நாளை முடிந்து நாளைக்கு ஆரம்பித்து விடுகிறது.
புரட்டாதி மாத சொன்னாலே எல்லும் எல்லாம் வல்ல பெருமாளுடைய அவதார மந்திரங்கள்லாம் ஓடும். நமக்கு எல்லா மாதமும் எல்லா நாளும் ஒன்று தான். முன்னோர்கள் ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு சில உணவு முக்கியப்படுத்தியிருக்காங்க. அது எப்படின்னு அடுத்து சொல்கிறது தெரியல. எல்லா கடவுளும் ஒன்று தான். எல்லாமே நமக்கு நன்மை செய்யணும், எல்லாமே நம்ம சுற்றி இருப்பாங்கன்னு நம்பிக்கையோட இருக்கணும். குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம். எதாக இருந்தாலும் அங்கே சுற்றி இங்கே சுற்றி முன்னோர்கள் வழிபாடு தான் வருது. குலதெய்வம்னாலே முன்னோர்கள் தான். முன்னோர்களை பற்றி பல முறை என்ன அவனாலே அவன் தான் வணங்கி இந்த காலை வேளையில் இந்த காணொளி பார்த்து கொண்டிருந்த அன்பு உள்ளங்களுக்கு இறைவனுக்கும் வாய்ப்பளித்த எனக்கும் எல்லாம் வல்ல இறைவனுக்கும் கோடான கோடி நன்றி. எல்லா செயலும் இறைவன் செயல் நடத்தி கொடுப்பார் நம்பிக்கையோட எல்லாம் வல்ல இறைவனை நம்புகிறோம். ஒரு செயல் இப்படி நடக்குமா அப்படி நடக்குமான்னு யோசனை பண்ணிட்டு செயல்பட இப்படி நடந்தே ஆகும். அது எப்படி நடந்தாலும் இறைவன் மேலே பாரத்தை போட்டு நம்ம செயல்படுத்தணும்னு நம்பிக்கை இருக்குது. எல்லாம் இப்படி போனாலும் உரைக்குது, அப்படி போனாலும் உரைக்குதுன்னா எப்போ ஒரு பக்கம் போய் தானே ஆகணும். இந்த ஒரு செயல் வந்து இறைவன் கையில் தான் இருக்குது. இறைவன் தீர்மானிக்கிறது தான். நம்ம என்ன தீர்மானிச்சாலும் அது நல்லது நடந்துச்சா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே எதுக்கு எதாவது இருந்தால் ஆஹா அப்போ யோசனை பண்ணோமே அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணி செய்யாது எதாக இருந்தாலும். அதனால் இறைவன் கையில் இறைவனை முழுமையாக நம்பி நம்ம செயலை செயல்படுத்துறது நல்லதுன்னு அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி இந்த காணொலிக்கு புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்போது வரவங்களுக்கு தெரியும் இந்த காணொலி பற்றி. நாளைய பஞ்சாங்கத்தை இன்றைய தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி, ஏன்னா ஒரு வார்த்தை சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. ஏற்படுத்தும் செயல்படுத்தும் செயல்படுத்தும் அவருடைய கடமை. அதுவும் மெயினாக இந்த காணொலியை யூடியூப்காரங்க நன்றி. ஏன்னா யூடியூப்னாலே அவங்களுக்கு நன்றி செலுத்த அதன் மூலமாக உங்களுக்கு இறையருள் கிடைக்கிது. நீங்கள் காணொலியை பார்த்துக்கிட்டு எல்லாம் உள்ள எம்பெருமான் மகா கணபதி ஓம் கணபதி ஸ்ரீ குபேர கணபதியை பார்த்துட்டு இருக்கீங்க. அதெல்லாம் வந்து எல்லாமே அவன் செயல், அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி நிச்சயம் நல்லதே நடக்கும். செயல் அவனுடையது, சரணாகதி அடையது நம்மளோடது. அதில் ஏஞ்சி எப்போதும் போல செயல்பட்டு இறைவனுக்கு தொண்டு செய்து, இறைவனுக்கு தொண்டு செய்வது சின்ன விஷயம் கிடையாதுங்க. இறைவனை நினச்சி இறைவனோட பாக்கியம் பெறுவதும் சின்ன விஷயம் கிடையாது. எல்லாருக்கும் பல கோடி பேர் இருக்காங்க. மாம்பேருக்கு எவ்வளோ பேர், ஏ அப்பா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வித்தியாசம், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு செயல். எம்மா எல்லாருக்குமா இறைவன் பக்கத்தில் இருந்து எல்லாத்தையும் அதில் ஒவ்வொரு ஒரு செஞ்சுட்டு பார்த்துட்டு தானே இருக்கார். அதை மனம் எண்ணம் போல் வாழ்க்கை, மனம் போல் இறைவன். சொல்லணும்னா சொல்லலாம், பல சொல்லலாம். அதெல்லாம் வந்து எடுத்துக்கொள்ள நம்மளாம் சும்மா ஆன்மீக கடல் அவனுடைய ஒரு இதை பாதத்தை பிடிப்பதற்கு பல கோடி நேரம் போராட வேண்டியிருக்கும். பேசுறது ஈஸி, செயல்படுத்துறது ரொம்ப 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 கஷ்டம். இறைவனோட பாதத்தை திருவடியில் பிடிக்கிறது. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. காணொளி பார்க்கின்ற அனைவருக்கும் எம்பெருமான் ஸ்ரீ குபேர கணபதியோட அருள் நிச்சயம் கிடைக்கும். நம்பிக்கையோடு வணங்கினால் எதுவாக இருந்தாலும் சிறப்பாக நடக்கும் என்பது என்னோட திண்ணம். இறைவனும் அப்படிதான் எதிர்பார்ப்பார். ஆனால் நம்பிக்கையோடு செய்ய எதாக இருந்தாலும் நம்பிக்கை இல்லாமல் செஞ்சுட்டு எல்லாரும் போகிறாங்க நானும் போகிறேன்ட்டு போகாமல் நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா எதா இருந்தாலும் காரியம் வெற்றி பெறும். அது இறைவன் மேல நம்பிக்கை வச்சுன்னா இன்னும் அருமையாக இருக்குது. நம்மளுடைய செயல் ஒன்று ஒன்றுத்துக்கும் இறைவன் தான் முழுமையாக காரணம் அப்படின்னு நினச்சிட்டு செயல்படுங்க. நிறையா பழமொழி உண்டு, முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அது ஏன் நம்ம அதை சொல்லிட்டு, ஏன்னா உங்களுக்கு தெரியாது கிடையாது, பார்க்குறவங்க தெரியாது கிடையாது. அவனாலே அவன் தாள் வணங்கி நிச்சயம் நல்லதே நடக்கும். ஓம் மகாகணபதி, ஓம் கணபதி கணபதி மகாகணபதி, ஓம் கணபதி கணபதி மகாகணபதி, ஓம் கணபதி கணபதி மகாகணபதி, ஓம் இந்த காணொலிக்கு வந்தமை நன்றி. மீண்டும் இரவு சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.